வணக்கம் நேயர்களே, வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்ய முடியுமா, தேர்தல் ஆணையம் கூறியது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 18வது மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகளை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்படும். தேர்தல் நடைபெறும் மாநிலங்களின் அட்டவணையை வெளியிடுவதற்கு முன் தேர்தல் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையம் எவ்வாறு தயாராகி வருகிறது என்பதனை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் விளக்கினார். மேலும் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடத்தப்படுவது ஏன் என்பது குறித்தும் அவர் ஊடகங்களுக்கு விளக்கினார். இந்த கூட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்த சந்தேகங்களுக்கும் அவர் பதிலளித்தார். 7 கட்டங்களாக தேர்தலை நடத்துவது தேவையற்றது என்றும் அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அமையும் என்றும் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. அதற்கு உங்கள் பதில் என்ன? அப்படி கேட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில், நாட்டின் புவியியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டால் இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் சென்றடைவது என்பது சாத்தியமில்லை. பாதுகாப்பு படையினருக்கு ஏற்படும் அழுத்தத்தையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்தந்த மாநிலங்களில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 7 கட்டங்களாக தேர்தலை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இது பண்டிகை காலம், ஹோலி, ரமலான் மற்றும் ராமநவமி பண்டிகைகள் வர உள்ளன. தேர்தல் அட்டவணை அதில் மனதில் வைத்தே உருவாக்கப்பட்டுள்ளது. யாருக்கும் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அமைக்கப்படவில்லை. அந்த குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என்று அவர் கூறினார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் செயல்பாடு குறித்து எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் பதில் என்ன என்று செய்தியாளர்கள் கேட்டனர். அதற்கு அவர் அளித்த பதில், இந்த கேள்விகள் பல முறை எழுந்துள்ளன. பல மாநிலங்களின் உயர்நீதிமன்றங்கள் மற்றும் உச்சநீதிமன்றம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்த வழக்குகளை விசாரித்து குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என்று கூறி அனைத்தையும் நிராகரித்துள்ளன என்று அவர் கூறினார். EVM மூலம் நடத்தப்பட்ட சில தேர்தல்களில் ஆளுங்கட்சியினரும் தோல்வியடைந்ததை சுட்டிக்காட்டிய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் EVM குறித்த ஒரு புத்தகத்தையும் செய்தியாளர்களிடம் காட்டினார். EVM தொடர்பான 40க்கும் மேற்பட்ட வழக்குகளில் நாட்டில் நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்புகள் குறித்து இதில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. நிபுணர்கள் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் முடிவுகளின் அடிப்படையில் எந்த வாக்குச்சாவடியில் எந்த வேட்பாளர் அதிகமாக அல்லது குறைவாக வாக்குகளை பெற்றுள்ளார் என்பதை அறிய முடியும். அதற்கு பதிலாக ஒரு தொகுதியில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளின் முடிவுகளையும் ஒரே நேரத்தில் டோட்டலைசர் என்ற கருவி மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த கருவியை ஏன் பயன்படுத்துவதில்லை என்று தேர்தல் ஆணையரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதில், பூத் வாரியாக முடிவுகளை அறிவது நல்லதல்ல, என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் பெரும்பாலான மின்னணு இயந்திரங்களை டோட்டலைசர் சாதனத்துடன் இணைத்து முடிவுகளை வெளியிடுவது கடினம். ஏனெனில் மின்னணு இயந்திரத்தின் செயல்திறன் குறித்து பலர் கேள்வி எழுப்புகின்றனர். டோட்டலைசர் சாதனம் மூலம் எண்ணினால் மேலும் பல குற்றச்சாட்டுகள் எழும் என்றார். மேலும் புதிய தொழில்நுட்பத்தை இந்திய அரசியலமைப்பு வரவேற்க வேண்டும் என்றும் அதற்கான நேரம் வரும் என்றும் தான் நம்புவதாகவும் அவர் கூறினார். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பேசலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.